அனைவருக்கும் வணக்கம். இந்த கர்மத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா? பார்க்கல, எனக்கு தெரியாது, நான் பார்த்தேன். இது மட்டுமன்றில்லை, பல கர்மங்கள் இந்த டெலிவர்ட் ஃபுட் டெலிவர்ட்டில் நடந்து கொண்டிருக்குது. நானும் அந்த ஃபுட் டெலிவரி செய்திருக்கிறேன். அந்த ஃபுட் டெலிவரி செய்கிறார்களுக்கு உண்மையாக சொல்ல போனால் ஒரு அது ஒரு புனிதமான தொழில் என்றே சொல்லலாம். வேண்டாம், மற்றவனுக்கு உணவளிக்கிற தொழில். அதை இப்படியான கேவலமான வேலைகளை செய்து செய்கிறவர்களை உண்மையாக சொல்ல போனால் கடவுள் தண்டிப்பார். ஏன்னா நான் இங்கே பசியில் பார்த்து கொண்டிருக்கேன், கிடக்கிற மிளகாய் வெங்காயத்தை எல்லாம் பொறுக்கி தின்னது இந்த நாய். எல்லாத்தையும் இந்த பொறுக்கி தின்னுட்டு அங்கே வந்து வெறும் பிச்சாவை தான் நான் சாப்பிட போகிறேன். இல்லை, ஒரு வழியில் ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் சொல்லத்தான் போகிறேன். காசு டிங் டிங்குன்னு அடிக்க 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 காசு ஆசையில் வீட்டை போய் சாப்பிடக்கூட சில பேர் டைம் இல்லாமல் வேலை செய்கிறார்கள். அதுவும் கூடுதலாக இந்தியாவிலிருந்து வந்த இந்த புது பொடியல் அதிகமானாக்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காசு ஆசையில் பசி துவங்க ஆட்டோமேட்டிக்காக பசி வந்தால் பத்தும் மறந்துடும். ஆற்று சாப்பாடுனாலும் கை வைக்கத்தான் சொல்லும். கடைக்காரர்கள் அதிகபட்சம் என்ன செய்கிறாங்கன்னா சில சாப்பாடுகளை துறந்து தான் கொடுக்குறார்கள். அது சரியான பிழை. ஒரு சாப்பாடை மூடி கொடுக்கணும். சில சாப்பாடுகள் வந்து அதாவது சிப்ஸ் வந்து அப்படியே வெளியில் மொழியாக தெரியும். பார்க்கும் பொழுது பசியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிடத்தான் தோன்றும். அதாவது இந்த டெலிவர்ட் சாப்பாடு உண்மையை சொல்லப்போனால் டெலிவர்ட்டில் வார சாப்பாடு சுத்தமாக வருதா அசுத்தமாக வருதா என்று பார்த்த மாதிரி இருந்தா என்ற அனுபவத்தில் எண்பது வீதம் அசுத்தமாக தான் வருதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்படியான சில டிரைவர் மேன் இப்படியான சில டிரைவர் மேலால் அவர்கள் செய்கிற சேட்டைகளாலையும், அடுத்தது பேக், அந்த பேக் சில பேர்த்த பேக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொண்டு வர பேக்கை பார்த்தீங்கன்னா அந்த அலுமினிய பேப்பர் வந்து உறிஞ்சு கொட்டுண்டு அது துறந்து துறந்திருக்கிற சாப்பாட்டுக்குள்ள அந்த அலுமினிய பேப்பர் விழுந்துச்சா இருந்தால் அதை நாங்கள் சாப்பிடும்போது அது எங்கள்கிட்ட வயிற்றுக்கெல்லாம் போகும். அதாவது இப்படி எடுத்து சாப்பிட்றது. அடுத்தது சில பேர் பார்த்தோன்னா கார் க்ளீன் பண்ணுறதே இல்லை. காருக்குள்ளே எட்டி பார்த்தீங்கன்னா அவற்ற காருக்கு இருந்து அந்த சாப்பாடு வந்தால் சாப்பிடவே மனம் பெறாது. அது பாகிஸ்தான்லேருந்து பல நான் இந்தியர், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா பல ஆட்கள் இருக்காங்க. நான் ஒரு பேரை சாட்டதில்லை, பல ஆட்கள் இந்த குப்பை வேலையை செய்கிறார்கள். சில பேர் பார்த்தோம்னா விண்டர் டைமில் மூக்கால் ஒழுகும், அப்படியே சீறிட்டு உண்மையை சொல்ல போனால் அப்படியே பேக்லேயும் பிரட்ட வாய்ப்பு இருக்குது, கால்லேயும் பிரட்ட வாய்ப்பு இருக்குது, இந்த கையை கழுவாமலும் உங்களுக்கு தூக்கி தர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாம் இந்த டெலிவரி ஜாப் செய்யக்குள்ள நான் பார்த்த அனுபவம். அதை விட இப்படியான ஆட்களும் இருக்கிறார்கள். அது கூடுதலாக நாங்கள் முடிஞ்சளவு வீட்டு சாப்பாடை சமைச்சு சாப்பிடுங்க, காசு மிச்சம், சுத்தமாக இருக்கும். அப்படி கட்டாயம் ஏதும் டைம் இல்லாத அவசரத்தில் போய் வாங்கி சாப்பிடுங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு நேரத்தில் ஒருக்கா எடுத்து சாப்பிடுங்க. ஆனால் தொடர்ந்து எடுத்து சாப்பிட்றார்கள் ஆரோக்கியமான சாப்பாடு வருது. ஆனால் அதை அசுத்தமாக கொண்டு வர்றது கூடுதலான இந்த இந்த டெலிவரி செய்கிற டிரைவர் மேலே தான். இதிலே அந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன்னா நான் பல பேரை பார்த்துருக்கேன். பல பேருக்கு பக்கத்தில் போய் நிற்கல ஐயா, அப்படி மணக்கம். ஏன்னா அவர்கள் உழைப்பு, அவர்கள் விடி ஒழும்பி ஓடணும், இந்த விஞ்சனம் வந்து படுத்துடணும், இது ஓடணும், அப்போ குளிப்பு முழுக்கு உடுப்பு துவைக்கிற ஒன்றுமே இல்லாமல் அப்படியே ஓடிக்கொண்டே திரிவார்கள். ஸோ அதாவது இந்த தொழில் ஒரு புனிதமான தொழில். அதை புனிதமாக செய்தால் நாங்களும் உழைக்கலாம், மற்றவர்களும் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கலாம். மன்னிக்க வேணும், முடிஞ்சால் உதவியாக விடுங்க. நன்றி.